SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து மகாலயபட்ச அமாவாசை. இந்த மகாலயபட்ச அமாவாசை நம்முடைய முன்னோர்கள் அந்த இறந்த, அதாவது மறைந்த நாள்ல வந்து எந்த திதி இருக்கோ அந்த திதி வந்து ரொம்ப பேர் நோட் பண்ணாம விட்டுருப்பாங்க, சரிங்களா? அந்த இறந்த நாள்ல இருக்க இருக்கக்கூடிய அந்த திதி நாள்ல தான் வந்து நம்ம திதி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வருடமும் அதே அந்த மறைந்த நாள்ல வந்து திதி கொடுப்பதுதான் மிக மிக விசேஷமே வச்சுக்கோங்களேன். சரிங்க, இதெல்லாம் வந்து மறந்துட்டோம். என்ன பண்றது அப்படின்னா, இந்த மகாலயபட்ச அமாவாசை புரட்டாசி மாதம் வருது இல்லையா? புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்று விடுமுறை தினம் தான், சரிங்களா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான், சரிங்களா? நம்முடைய தாய் தந்தை, தந்தையா இருக்கக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அம்சமாக தந்தை இருக்கின்றார். அப்போ சந்திரன் வந்து தாயினுடைய அம்சம். இருவரும் இணையக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு வந்து அமாவாசை வந்து மாறுது. அப்போ இன்னைக்கு உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் வேற வருது. அப்போ இந்த திதி கொடுக்கறது வந்து நான் மறந்துட்டேங்க, எந்த நாள்ல கொடுக்கறதுன்னு தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க தயவு செய்து கவலையே பட தேவையில்லை. இன்று உங்களுடைய தாய் தந்தையுடைய பெயரை நினைத்து திதி கொடுங்க, சரிங்களா? இது மாதிரியான திதி கொடுப்ப திதி தர்ப்பணங்கள் செய்வதன் மூலமாக பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்துமே விலகும். இந்த ஜென்மாவுல பண்ண பாவங்கள் அனைத்துமே விலகும். முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உணவு எது அப்படின்னா எள்ளும் தண்ணீரும் தான். அந்த எள்ளும் தண்ணீரும் வந்து நீங்க இறைக்கும் போது, எள்ளும் தண்ணீரும் வந்து அவர்களுக்காக கொடுக்கும் பொழுது, அந்த எள்ளும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பித்திருக்கள் எல்லாமே நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் சச்சரவுகள் அனைத்துமே விலகும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில நபர்களுக்கு திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாம போகுது, ஏதாவது ஒரு இதுமாரி சங்கடங்கள் வந்துகிட்டே இருக்கு, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, பண வரவுல வந்து ரொம்ப தடையா இருக்கு, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த அமாவாசை திதி நாளில், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா, அமாவாசை திதி, உத்தர நட்சத்திரம் இருக்கு. ரொம்ப மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. இந்த நாள்ல போய் திதி தர்ப்பணம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், தொழிலில் ஏற்றங்கள் அனைத்துமே நடக்கும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க நலமுடன், வாழ்க நலமுடன்.